வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த ஆட்சியில் வந்து உட்கார்றான்னா மக்களுக்கு நல்லது செய்யறது தான் வரும். அதை விட்டுட்டு வேறு ட்ராக் மாறும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் காங்கிரஸ் இருக்கும்போது என்ன 50 வருஷமாக என்ன பண்ணுது, அதே மோடி இப்போது இந்த இது முடித்தா 15 வருஷம் ஆகும் இல்லையா? அவங்க வந்து புதுசாக என்னென்ன பண்ணாங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது இந்த பசங்களால். அவ்வளோ ப்ராம்ப்டாக ஏன்னா பிடிக்காது, கரெக்டாக கொண்டு போய்ட்டு இது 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 நல்ல வளர்ச்சிக்கான கொண்டு போகிறாங்க. மதிப்பு ஏறுது உலக லெவலில். மாறா இங்கே திராவிடங்கள் பூரா ஊழல். ஆனால் அதுதான் இப்போ பாருங்கள், இவங்க ஊழல் இல்லாமல் இந்த உள்ளாட்சியில் பாருங்கள், அது கூடி ஊழலாகி அந்த கணவரை கைது பண்ணுறாங்க. அந்த மதுரை மேயர் லேடியை கைது பண்ணாமல் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்க. அப்போ இப்போ அவங்களுக்குள்ள அந்த ரெண்டு அமைச்சர்களுக்குள்ளே யாரை போடுறது என்ன, அப்படி ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அங்கே இன்னும் போடாமல் இருக்காங்க. அப்போ துணை மேயர் கம்யூனிஸ்ட்காரர் தான் இப்போது ஆக்டிங் மாதிரி இப்படி பண்ணிகிட்ருக்கேன். மக்கள் எதிர்ப்பலை சமாளிக்க மேயர் ராஜினாமா, புது மேயர் விரைவில் பதவியேற்பு. திமுக அரசு என்னதான் நாடகம் ஆடினாலும் மாநிலம் முழுவதும் நிலவும் நிர்வாக சீர்கேடு, வரி வசூலில் நடக்கும் மோசடி குறித்து சிபிஐ விசாரணை தான் உண்மை வெளிவரும்னா, ஆட்சி நிர்வாகத்துக்கு வர்றவன் கரெக்டாக என்ன வேணும் ஆடிட்டு போகணும். எல்லாத்துக்கும் சிபிஐ வேணும்னா ஏற்கனவே கோர்ட் சொல்லியிருக்கு, எது அது வரமுறை பண்ணணும், சும்மா எல்லாத்துக்கும் சிபிஐ தும்மானா அப்புறம் எதுக்கு ஆள வராங்க? கொள்ளையடிக்க வரான், அப்புறம் அதுக்கு வேணும் சிபிஐ வேணும். இப்படின்னா உன்னை உட்கார வச்சது மக்கள், அவனுக்கு அது குறைஞ்சபட்சமாக ஏதாவது நியாயமாக நடக்கிறியா? இல்லை. இந்த ஊழல் இதை சரியாக கடந்து போக முடியாது யாரும் சீக்கிரம். இது குறித்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்கார் அண்ணாமலை. அதாவது ஊழல் செய்யாமல் இருந்தால் ஒரு குடும்பத்தில் 25% கீழே உள்ள நிலைமையில் முன்னாடி வர முடியும் மேல் நோக்கி பொருளாதாரத்தில். இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தால் 3 தலைமுறைக்கு மேலே தான் எந்திரிச்சு வர முடியும். அப்போது கொஞ்சம் நியாயமாக இருந்திருந்தால் ஆச்சு இருந்தால் அவங்க எல்லா சமூக நீதியும் வாயில் சொல்லி பிரச்சனை இல்லை, அந்த ஆக்சுவலாக நடக்கும் நடைமுறையில். அதுக்கு தான் என்ன சொல்கிறாருன்னா, மருத்துவமும் கல்வியும் தரமானதாக கிடைக்கணும், ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்க மாதிரி. இப்போ பின்லாந்துல அந்த குழந்தை பிறந்தால் சீக்கிரம் முன்னேறி வந்துடுவாங்க அந்த குடும்பம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ கல்வியும் இதுவும் தரமாக இருக்கணும் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி. அரசாங்கமே நடத்தும் மற்ற இடத்துலலாம். இங்கே தனியார்லாம் இருந்து இங்கே குளறுபடி இருக்கு இல்லையா? பலபடி நீட்டு வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், இந்த இதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. இந்த மாதிரி கட்சியெல்லாம் ஓரம் கட்டணும் மக்கள். அப்போ தான் உனக்கு டெவலப் ஆகும், இல்லாட்டி அவன் டெவலப் ஆகிட்டு போவான். உனக்கு தலைமுறை எந்திரிக்கணும்னா அதுக்கு இதுதான் வழி, ஊழலை தூக்கி எறியணும். அப்போ தான் எல்லா விதத்துலையும் கரெக்டாகும்.